ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட்டுன்ட்டு பார்க்கலாமா? விஜய் வந்து அப்படியே ஆஃபீஸில் வந்து ரொம்ப தீவிரமாக யோசிச்சுன்னு இருக்கிறாரு. நம்ம ஆள் ஏன் இவ்வளோ கடுப்பாக இருக்குதுன்னு பார்த்தா இதுக்கு தான் கடுப்பாக இருக்கா? யமுனா லவ் பண்ணால் இவளுக்கு என்ன? ஃபஸ்ட்டு யமுனாவை பார்த்து பேசணும். நீ யாரை லவ் பண்ணுற? உங்கள் அக்காவால் ஏன் உங்கள் அக்காவை இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுற? உன் நல்லதுக்கோசரம் தானே சொல்கிறா. காவேரி ஒரு முடிவு எடுத்தால் அது நல்லதுக்கு தான் இருக்கும், நீ புரிஞ்சுக்க மாட்டியா? நானே போயிட்டு யமுனாவை கேட்குறேன். அதுக்கு தான் யமுனா கூட என்னை பார்க்க வந்திருக்கிறா. இதை தெரியாத காவேரி நான் தான் ஏதோ திட்டிட்டேன்ட்டு நான் உட்காந்து யோசிச்சுன்னு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு என் காவேரியை சரிப்படுத்தணுன்னா அவங்க வீட்டில் போய் நான் பேசினா தான் காவேரி வந்து இங்கே ரெடி ஆவாள். அவங்க வீட்டு கோவத்துக்கு வேறு மேடம் என்கிட்ட வேறு ஓவராக முறிக்கிறாங்க. நானும் வந்து அப்பா கொஞ்சம் மனசை மாற்றலான்னு பார்த்தா என்கிட்டயே வேறு ரொம்ப பிஹேவ் பண்ணுறாங்க. இரு இரு, இன்னும் 2 டேஸில் உன்னை உன் மனநிலையெல்லாம் நான் மாற்றிடுறேன் இருன்ட்டு விஜய் வந்து அப்படியே ஆஃபீஸில் வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாகவே யோசிச்சுன்னு இருக்கிறாருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.